கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 26ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் திருநாள், அனுஷம் நட்சத்திரம், விருச்சிக ராசி, த்விதியை திதி தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். அனுஷ நட்சத்திரங்கிறது கர்மாவிற்கான காரகன்னு சொல்லுவோம், சனி. ஸோ அந்த சனி இப்போ பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு, which is very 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 good. இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு பெரிய தீர்வு, பல பேருக்கு நிம்மதி. ஸோ இன்றைய நாள் வந்து மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள், எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, குழந்தைகளுக்காக செலவுகள், எதிர்பாராத குடும்பத்து பாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக சுமக்க வேண்டிய நிலைமை வரலாம். ஆனால் இதெல்லாம் சந்தோஷமான விஷயம், பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது, யாரெல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் எதிர்பார்க்காமல் வரக்கூடிய எந்த ஒரு சர்வீஸில் இருக்கீங்களோ அந்த மாதிரி வேலைகள் நல்லா செட் ஆகும். வாழ்க்கை துணைக்கு இந்த நாள் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும், கவனம் தேவை. அதாவது புரிஞ்சிக்காமல் பேசக்கூடிய சண்டைகள், அவ்வளோதான். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. மிருத்யுஞ்சயன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான உண்மை என்னென்னா, இந்த நாள் நல்ல தொழில் வளர்ச்சி, நல்ல ஒரு மேன்மை, ஒரு விதமான அக்ரஸிவ் நேச்சர் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த அக்ரஸிவ் நேச்சர் இருக்கும், உங்களுக்கு எல்லாமே உடனே நடக்கணும்னு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். ஆனால் நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஸ்லோவாக போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை எடுத்து தொடர்ந்து பண்ணலாம். லைஃப் என்ற இந்த ஒரு காலகட்டத்தில் கொடுக்காத ஒரு முக்கியமான ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லலாம், இல்லை உங்களுடைய நட்புன்னு சொல்லலாம், ஒரு தொடர்புன்னு சொல்லலாம். அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் சூப்பராக இருக்குது. மகாலட்சுமி அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். விரோதமான ஒரு போக்குவரத்து, எல்லார்கிட்டையும் சண்டை முறை போடுறது, ரெண்டாவது அதிகமான ஒரு டவுட் மற்றவங்க மேலே உருவாகிறது. அதே மாதிரி யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறீங்களோ, கால்நடை சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கப்படுது. மளிகை சாமான் கடை வச்சு நடத்தக்கூடிய அத்துணை பேருக்கும் நல்லாயிருக்கும். ஒர்க்கிங் கான்ட்ராக்ட் இல்லை லேபர் எடுத்து பண்ணுறோம், இல்லை கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ஏதோ பண்ணுறோன்னா கண்டிப்பாக அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய நாள். வயிறு உபாதைகள் கொடுக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், உச்சக்கட்ட சந்தோஷம். ஃபஸ்ட்டு விஷயம் குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். நீங்கள் எந்த தங்கத்தை அடகு வச்சுட்டோமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம், அந்த தங்கம் வந்து மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் என்ற நாள் உருவாகும். ஒரு நட்பின் மூலியமாக உதவிக்கரம் நீட்டக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷம்தான், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயந்தான், அதாவது தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் தடை ஏற்பட்டுட்டே இருக்குது. எப்பவுமே விரோதமான எண்ணங்கள், ஒரு மாதிரி நெகட்டிவான ஒரு தோற்றம், பிம்பம் ஓடின்னு இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள்லேருந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகும். இந்த பயம் கலக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. மெயினாக வீடு சம்மந்தப்பட்ட எண்ணங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி அசௌகரியம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய வேலை மூலியமாக பெரிய ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Perks and benefits are going to be wonderful. So நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ, இராணுவத்தில் இருக்கீங்களோ, எழுத்தாளர்களாக இருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாளில் பொதுவாகவே விற்பனை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பேர் சைக்காலஜிஸ்ட்டாக இருப்பீங்க, அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நம்ம பேசுகிறது மற்றவங்களுக்கு மனசில் வந்து பயங்கரமான தெம்பு கொடுக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி துலாம் ராசி நண்பர்கள் இன்றைய நாள் உங்கள் வார்த்தையில் வரக்கூடிய, வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு 10 மடங்கு தெம்பு கொடுக்கும், அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தியாகும், பலவிதமான ஏற்றங்கள் பெருகக்கூடிய அற்புதமான நாள். எதுலேயுமே இந்த திருப்தி இல்லைங்கிற கான்செப்டே கிடையாது. செம்ம திருப்தியாக இருக்கும். பொருளாதாரத்தில் செம்ம மேன்மை, கையிருப்பு பணம் அதிகரிக்கிறது, குடும்பத்தில் சௌக்கியமான விஷயங்களை பற்றி பேசுகிறது. சில்லறை வியாபாரிகள்லாம் வந்து நன்னா இருப்பீங்க. ரோட்டோரத்தில் கஷ்டப்பட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அத்தனை பேரும் நன்னா இருப்பீங்க. தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். இந்த நாளில் பொதுவாகவே டென்ஷன் ப்ரெஷர்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கும். நீங்கள் தான் ஓவராக திங்க் பண்ணுவீங்க, ஓவர் எக்ஸைட்மெண்ட்டு, எக்ஸ்ட்ரீம்லி சென்சிட்டிவ் பர்சனாலிட்டிங்கிற மாதிரி சின்ன விஷயமா இருந்தாலும் உடனடியாக நம்மளை தான் அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அஃபெண்ட் ஆகுறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக வந்து இன்றைய நாள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் பெரிய ஒரு நெகட்டிவான விஷயம்லாம் இல்லை. நீங்கள் பாட்டு நல்லா உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத செலவு, சில விஷயங்கள் தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் வந்து ஒரு விதமான ஒரு சங்கடம் கலந்த செலவு அப்படின்னு சொல்லலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத இடத்துல நீங்கள் ஆஜராகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்கு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. மகர ராசிக்கு இன்றைய நாள்லேருந்தே செம்மையாக இருக்குது. நான் 5 நாளுக்கு அப்புறம் நடக்கிறதுலாம் இப்போவே ஆரம்பிச்சிடும். ஆனால் குரு பார்வை ஆடி ஆரம்பிச்சிடும். பெரிய சக்ஸஸ், அபாரமான மேன்மை, நினைத்த காரியங்கள் பயங்கரமான கைகூடுவது, லாபங்கள் கொடுக்குறது. சில பேருக்கு பிஸ்னஸ்லாம் எனக்கு வரவே வராது, ஓடவே ஓடாதுன்னு நினச்சிருக்கிற பிஸ்னஸ்லாம் பயங்கரமாக ஓடும். ஸோ எல்லாத்துலேயுமே பெரிய திருப்தி, பெரிய மேன்மை, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ராசியான நிறம் பச்சை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% வெற்றி. வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய ஆட்களுக்கு வேலை இருக்கும். எப்போவுமே சங்கடம் தான் சார் வீட்டில், அந்த சங்கடம் வந்து எப்போ தீருமோன்னு தெரில அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு அந்த சங்கடம் ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஆகும். இன்னொன்று, வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். எந்த வேலைக்கு நீங்கள் போனாலும் சரி, ஒரு வேலை சின்ன ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி ஏதோ பேங்க்குக்கு போகிறாலும் சரி, அந்த வேலையும் சக்ஸஸ். இல்லை பெரிய ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், அதுவும் சக்ஸஸ். எந்த வேலையாக இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். முழுக்க முழுக்க இன்றைய நாள் வேலையில் பிஸியாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளில் பொதுவாகவே முருகப்பெருமான் தத்ரூபமாக உங்களுக்கு காட்சியை அளிப்பார். அந்தளவுக்கு வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தெய்வம் நேரில் வர மாட்டாங்க, மனுஷ ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு சந்தோஷங்கிறது மிக அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் ஏற்றம் கொடுக்கிறது, நல்ல தான தர்மங்கள் செய்வது, வீடு மனை வாகனங்கள்லாம் கட்டிடங்கள்லாம் வந்து டக்கு டக்குன்னு கட்டக்கூடிய பிராப்தம். முன்னோர்கள் சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு தேவையில்லாத நட்பில் சிக்கிட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் மனசை திடப்படுத்திக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.